ஹாயாக சேர்மேன் சீட்டில் சாய்ந்து லேப்டாப்பில் ஏதோ வேலை செய்து கொண்டிருந்த சுரபி மொபைல் நோட்டிபிகேஷன் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள். அதில் விக்ரம் என்ற பெயரை பார்த்த அவளின் முகத்தில் சந்தோஷம் பூத்தது. இவன் சென்னைக்கு வந்துட்டானா? நேரா வீட்டுக்கு வந்துடலாமே, எதுக்காக வெளியே மீட் பண்ணலாமான்னு கேக்குறான்? என்ன விஷயமா இருக்கும்? இப்போ ஒர்க் வேற கொஞ்சம் அதிகமா இருக்குதே, பிஸ்னஸ் டீல் விஷயமா கஸ்டமர்ஸ் வேற வரணும்னு சொல்லியிருக்காங்க, இப்ப என்ன பண்றது என்று யோசித்தாள். இங்கே விக்ரம் அவளுடைய பதிலுக்காக காத்திருந்தான். அதன் பின் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் சந்தோஷமாக தனது லேப்டாப்பை ஆஃப் செய்தவள் பேக்கை எடுத்துக்கொண்டு தனது பிஏவிடம் தான் கிளம்புவதாக சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். அப்போது அவள் மனதிற்கு மிகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஆபீஸை விட்டு அவள் வெளியே போக போன சமயம் யஷ்வந்தும் தீனதயாளனும் அவளை தடுத்து நிறுத்தினர். மேடம், ஒரு நிமிஷம், நாங்க உங்ககிட்ட பேசணும், கொஞ்சம் டைம் இருக்குமா என்று தீனதயாளன் மிகவும் மரியாதையுடன் கேட்க யஷ்வந்துக்கு அது மிகவும் எரிச்சலாக இருந்தது. இருந்தாலும் தனது கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ட்ரோல் செய்தவாறு அமைதியாக இருந்தான். சுரபி இப்பொழுது இந்த கம்பெனிக்கு சேர்மேன் ஆன பின்பு தீனதயாளன் மற்றும் யஷ்வந்தின் நிலைமை மிகவும் கீழ்த்தரமாக இருந்தது. இந்த சூழ்நிலையின் காரணமாகவும் ஏதாவது செய்து புருஷோத்தமன் கம்பெனியை மீண்டும் கைவசப்படுத்தி விடலாம் என்ற ஒரு குறுக்கலான திட்டத்தின் காரணமாக யஷ்வந்தும் தீனதயாளனும் அவளுக்கு கீழே வேலை செய்வதற்கு ஒத்துக்கொண்டனர். அதன் காரணமாகத்தான் இப்பொழுது அவளை மேடம் என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றனர். தீனதயாளன் கேட்ட கேள்விக்கு சுரபி அவரிடம் என்ன விஷயம் என்று சிறிதும் மரியாதை இல்லாமல் கேட்டாள். இதனால் கோபமான தீனதயாளன் அதை வெளிக்காட்ட முடியாமல் இருமிக் கொண்டே, சுரபி மேடம், இப்போ நம்மளுடைய கம்பெனியை நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுக்கான ஒரு சூப்பரான ஐடியா என்கிட்ட இருக்குது என்று சொல்ல அவளோ குழப்பமாக என்ன என்பது போல் ஒரு கேள்வி பார்வை பார்த்தாள். மேடம், லத்தீன் கம்பெனி அப்படின்ற ஒரு வெளிநாட்டு நிறுவனம் நம்மளோட சென்னைக்குள்ள என்ட்ரி ஆகியிருக்கு. அவங்க நம்மள மாதிரி இருக்கிற சின்ன சின்ன கம்பெனி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட நம்ம டைப் வச்சுக்கிட்டா நம்ம பிசினஸ் இன்னும் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகும். உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்க, நான் அந்த கம்பெனி விபியோட ஒரு சின்ன மீட்டிங் அரேஞ்ச் பண்றேன் என்று சொல்ல, என்னது லத்தீன் கம்பெனியா என்று முகத்தை சுளித்தவாறு கேட்டாள் சுரபி. அவர்கள் சொன்ன திட்டத்தில் எந்த ஒரு ஐடியாவும் அவளுக்கு தோன்றவில்லை. இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே என்னை எப்படிடா கவுக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ இவங்களா இந்த கம்பெனியை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போறதுக்கு நல்லவங்க மாதிரி வந்து பேசினா அதை நான் நம்பிடுவேன்னு நினைச்சாங்களா? சுரபி, இந்த மாதிரி உன்னை கீழே கவிழ்த்து விடுறதுக்காக நிறைய சதி திட்டம் நடக்கும். ஆனா அது எதுக்குமே நீ மசிஞ்சு கொடுக்காம போனா மட்டும்தான் உன்னால உன்னோட கோலை ரீச் பண்ண முடியும். அதனால இவங்க இந்த மாதிரி வந்து பேசுறத நீ கொஞ்சம் கூட கண்டுக்காத என்று தனக்குத்தானே தைரியம் சொல்லிக் கொண்டவள் தீனதயாளன் யஷ்வந்த் இருவரையும் முகத்துக்கு முகம் நேராக பார்த்து, எனக்கு தேவையான பணம் இப்போ என் கையில இருக்கு. இருக்க பணத்தை வச்சு என்னோட கம்பெனியை நான் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக முடியும். ஸோ உங்களுடைய ஐடியாவுக்கு thanks, but அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இனிமே இதை பற்றி பேசுறதுக்காக என்கிட்ட வரவேணாம். இப்போ நீங்கள் போய் உங்கள் வேலையை பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணினீங்கன்னா அதனால நம்ம கம்பெனிக்கு லாஸ் வரும். ஸோ நான் உங்களை இமீடியட்டாக வேலையை விட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும் என்று சொன்னவள் அதன் பின் எதுவும் பேசாது தனது கூலஸை அணிந்து கொண்டு அங்கிருந்து வெளியே செல்ல அவளின் இந்த நடவடிக்கையை பார்த்து மிகவும் கோபமாக இருந்த யஷ்வந்த், பாத்தீங்களாண்ணா அந்த சுரபிக்கு எவ்வளவு திமிருன்னு நம்ம எவ்வளவு பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இவ கொஞ்சம் கூட நம்மளை மதிக்காம இங்கிருந்து போயிட்டே இருக்கா. நம்ம கேட்டதுக்கும் முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. இவளுக்கு எங்கிருந்து இந்த தைரியம் வந்துச்சு? எல்லாம் அந்த நந்தகுமாரும் விக்ரமும் கொடுக்கிற தைரியம் தான் நினைக்கிறேன். ஒண்ணுமே இல்லாத விக்ரம நம்பி இவ்வளோ தைரியமா பேசுறா இவ. இது எல்லாத்தையும் நம்ம இப்படியே விடக்கூடாது என்று அவன் எச்சரிக்கையாக சொல்ல, நீ சொல்றது எனக்கு புரியுது யஷ்வந்த். அது மட்டும் இல்ல, உன் மனசுக்குள்ள இருக்கிற கோவத்தை விட என் மனசுல இருக்கிற கோவம் ரொம்பவே அதிகம். ஏன்னா நான் உன்னை விட வயசுல மூத்துவேன். இது வரைக்கும் நான் பெரிய பதவியில இருந்தே பழகிட்டேனே தவிர இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான யாருக்கும் கீழேயும் வேலை பார்த்து எனக்கு பழக்கமே கிடையாது. அப்படி இருக்கப்போ என் மனசுக்குள்ள எந்த அளவுக்கு கோவத்தை அணையாம எரிஞ்சிட்டு இருக்குன்றத நீயே யோசிச்சு பார்த்துக்கோ. இந்த மாதிரி எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம இருக்கிறப்போ நாம எப்படி நம்மளோட கோவத்தை அவகிட்ட ரிவர்ஸ் காட்ட முடியும்? அதனால நாம கொஞ்சம் நிறுத்தி நிதானமா நம்மளோட பிளான் எக்ஸிக்யூட் பண்ணணும். புலி பதுங்கிறது பயந்து இல்ல, பாயறதுக்குன்னு அவளுக்கு புரிய வைக்கணும் என்று தீனதயாளன் மிகவும் ஆவேசமாக வீரவசனம் பேச யஷ்வந்தும், ஆமாண்ணா நீங்க சொல்றது எனக்கு கரெக்டுன்னு தான் தோணுது, சரி விடுங்க. ஆனா இந்த லத்தீன் ஃபேமிலி கூட டைஅப் வச்சுக்கிறத பத்தி நீங்க என்ன யோசிக்கிறீங்க என்று கேட்க, யஷ்வந்த் இதை நாம அப்படியே விட்டுறக்கூடாது. ஏதாவது பண்ணி நம்ம லத்தீன் ஃபேமிலி கூட இந்த கம்பெனியை டைஅப் வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். இங்கே காரில் ஏறி அமர்ந்த சுரபி, விக்ரம் பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு, நான் உன்னை மிஸ் பண்றேனா அப்படின்னு எனக்கு தோணுது என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே கௌதம் திடீரென காரை சடன் பிரேக் போட்டு நிறுத்தினான். சுரபி எதனால் என்று பார்க்க அங்கே அவர்களது காருக்கு முன்னால் விக்ரம் நின்று கொண்டிருந்தான். சுரபி காருக்குள் இருப்பதை பார்த்தவன், ஹாய் பேபி என்று அழகிய புன்னகையோடு கை அசைத்தவாறு கார் கதவை திறந்து அவள் அருகில் மிகவும் நெருக்கமாக அமர்ந்து கொண்டான். எப்பொழுதுமே அவன் இத்தனை நெருக்கமாக நெருங்கி இருந்தால் அவனிடம் சண்டைக்கு முந்திக் கொண்டு நிற்பவள் இன்று ஏனோ அதை சொல்லாமல் அமைதியாகவே புன்னகையுடன் அமர்ந்திருந்தாள். என்ன நம்ம பேபி இவ்வளோ க்ளோஸா நெருங்கி உக்காந்து எதுவுமே சொல்லல என்று நினைத்து மனதிற்குள் சந்தோஷப்பட்டு கொண்டவன் அவனுக்கு மிகவும் பிடித்த அழகான காதல் பாடல் ஒன்றை ஹம்மிங் செய்ய ஆரம்பித்தான். அவனது இந்த ஆக்டிவிட்டிஸும் அவனது வசீகரமான முகமும் சுரபியை என்னவோ செய்தது. அவள் அவனையே பார்த்து கொண்டிருக்க மெதுவாக அவள் பக்கம் திரும்பிய விக்ரம் அவளை பார்த்து அழகாய் புன்னகைத்தான். விக்ரம், இத்தனை நாளா நீ எங்க போயிருந்த என்று கேட்க, என்ன பேபி, மாமாவை இத்தனை நாள் பார்க்காம இருக்கவும் உன்னோட மூளை எதுவும் வேலை செய்யாம போயிருச்சா என்ன? நான் தான் ஊருக்கு போறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன். பாம்பேக்கு போறேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, முடிச்சிட்டு சீக்கிரமா வந்துடுவேன்னு. அதே மாதிரி பாம்பே போனேன், என்னோட ஒர்க் முடிஞ்சிருச்சு, அதனால சீக்கிரமா வந்துட்டேன். ஆமா பேபி, உன்னோட நியூ சேர்மன் ஒர்க் எப்படி இருக்கு, நல்லா போகுதா என்று கேட்க, ரொம்ப நல்லாவே போகுது விக்ரம். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பிஸ்னஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பத்தி என்னுடைய பிஸ்னஸ் கிராஜுவேட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் கேட்டு கத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா இப்ப இருக்கிற ஸ்டேஜை விட நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு நம்ம கம்பெனியை கொண்டு போவேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்குள்ள வந்துருச்சு விக்ரம் என்று சுரபி மிகவும் தைரியமாக சிரித்து கொண்டே சொல்ல, That's my baby. இதுதான் நான் உங்ககிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணேன். நீ எப்பவுமே இந்த மாதிரி ஒரு நல்ல ஃபார்ம்லேயே இரு. ஆனா சைட் பை சைடு மாமாவையும் கொஞ்சம் கொஞ்சம் நினைச்சுப்பார் என்று அவன் சொல்ல சுரபிக்கே அவனது இந்த பேச்சு சிரிப்பை வர வைத்தது. ஆமா பேபி, பிசினஸ் விஷயமா நீ கஸ்டமரை பார்க்க போனா அது எல்லாத்தையும் உன்னால மேனேஜ் பண்ண முடியுதா? உன்னால சேஃபா போய் வர முடியுதா என்று விக்ரம் அவளது பாதுகாப்பை பற்றி கவனமாக கேட்க, ஷுவர் விக்ரம், என்னால ரொம்ப ரொம்ப சேஃபா போய் வர முடியும். அங்கெல்லாம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா லூசிஃபர் அண்ணா எப்பவுமே என்னோட பாதுகாப்புக்காக என் கூடவே இருக்காங்க என்று அவள் அழகாய் சிரித்து கொண்டே சொன்னாள். அப்போ ஓகே, நீ சேஃபா இருந்தாலே எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா நீ டென்ஷனா இருந்தன்னா என்னோட ஞாபகம் உனக்கு வராது, அது எனக்கும் பிடிக்காது. என்னோட ஞாபகம் எப்பவுமே உனக்கு வந்துகிட்டு இருக்கணும் என்று மீண்டும் மீண்டும் தன்னை பற்றியே அவள் மனதில் இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டே இருக்க, விக்ரம் உனக்கு என்னாச்சு? வந்ததுல இருந்தே நீ இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்க என்று கேட்டாள் சுரபி. என்ன பேபி, ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறது சகஜம் தானே என்று அவன் சிரித்து கொண்டே சொல்ல, ஹே விக்ரம், என்ன பேசுற நீ? இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, நான் உங்ககிட்ட பலமுறை சொல்லியிருக்கேன் தானே என்று சொன்னவள் அவனிடம், ஆமா நீ இப்ப என்னை வெளியே மீட் பண்ணலாம்னு கூப்பிட்டியே, நாம இப்ப எங்க போக போறோம் என்று அவள் கேட்க, அது சர்ப்ரைஸ் பேபி, இப்பவே நான் அதை சொல்ல மாட்டேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, உனக்கே அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சிரும். ப்ளீஸ் விக்ரம், என்ன சர்ப்ரைஸ்னு சொல்லு என்று அவள் கேட்க, இங்க பாரு பேபி, நான் தான் சொல்ல முடியாது, நேர்ல போய் நீயே தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றேன்ல. நீ என்கிட்ட மீறி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உனக்கு ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் உங்ககிட்ட அந்த சர்ப்ரைஸ் காட்ட போறது கிடையாது என்று அவன் சொன்னதுமே சுரபி அதை ஏமாற்றமாக உணர்ந்தாள். என்ன சொல்ற விக்ரம் என்று அவள் மிகவும் ஏமாற்றத்துடன் கேட்க, ஆமா பேபி, உன்னோட சர்ப்ரைஸ் காட்டுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம், அப்புறமா நீ உன்னோட சர்ப்ரைஸை தெரிஞ்சுக்க என்று அவன் சொல்ல, விக்ரம் நீ என்னை பார்க்க வரியான்னு கேட்டதும் நானும் இருக்கிற வேலையை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன். அதனால நம்ம சாப்பிட்ற இடத்துக்கே கஸ்டமரை வர வச்சு நான் என்னோட பிஸ்னஸ் டீலை பேசி முடிச்சிட்டுமா? நீ சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், எனக்கும் வேலை முடிச்ச மாதிரியும் இருக்கும் என்று அவள் கேட்க, உண்மையாவே நீ சொல்ற ஐடியா நல்லா தான் பேபி இருக்கு. அதன் பின் கௌதமிடம் போக வேண்டிய ஹோட்டல் ஒன்றை சொல்ல கௌதம் நேராக அந்த ஹோட்டலின் முன் சென்று காரை நிறுத்தினார். காரில் செல்லும் வழியிலேயே தன்னுடைய பிசினஸ் கஸ்டமருக்கு தான் போய்க் கொண்டிருக்கும் ஹோட்டலின் லொகேஷனை ஷேர் செய்த சுரபி அங்கே அவர்களுக்காக வெயிட் செய்து கொண்டிருந்த சமயம் ஒரு அழகிய பெண் அவள் முன் வந்து அமர்ந்தாள். ஹாய் ஜெனி, வாங்க. நீங்க அனுப்பின அக்ரிமெண்ட் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே நான் படிச்சு பார்த்தேன். எல்லாமே எனக்கு ஓகே தான். அண்ட் உங்க கூட டைஅப் வச்சுக்கிறதுல எனக்கு சம்மதம் தான். ஸோ நம்ம எப்போ ஃபைனல் அக்ரிமெண்ட் பேப்பர்ல சைன் பண்ணிக்கலாம் என்று கேட்டாள் சுரபி. அர்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸுடன் டைஅப் வைத்துக் கொள்வதன் மூலம் தனது கம்பெனியை மேலும் மேலும் உயர்த்த முடியும் என்று மிக தீவிரமாக யோசித்துதான் அவள் இந்த முடிவை எடுத்திருந்தாள். அதற்கு ஜென்னி என்ற அந்த பெண், இதுக்கான பதிலை நீங்க என்னுடைய ஹையர் ஆபீசர்ஸ் கிட்ட தான் கேட்கணும் என்று சொன்னவள் தன் அருகில் அமர்ந்திருந்தவரை பார்க்க அவள் அருகில் அமர்ந்திருந்த ஃபாரினர் போன்ற ஒருவன் சுரபியிடம், hi Surabhi, I am Joel, Latin group of இண்டஸ்ட்ரீஸோட VP.
என்று சொன்னவன் சிரித்துக்கொண்டே அவளிடம் கை நீட்ட மரியாதை நிமித்தத்திற்காக சுரபி அவனுக்கு ஹேண்ட்ஷேக் செய்தாள். சுரபி, நீங்க லத்தீன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் கூட டைஅப் வச்சுக்கிறதுக்காக பலமுறை கன்வே பண்ணியிருந்தோம். ஆனா நீங்க அதை கன்சிடர் பண்ணவே இல்லையே. எந்த ஒரு தைரியத்துல நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? அவனது இந்த பேச்சு சுரபிக்கு கோபத்தை வர வைத்தது. அதே சமயம் விக்ரமும் அளவில்லா கோபத்தோடு அவனது திமிர்த்தனமான பேச்சை பார்த்து முறைத்தவாறு அமர்ந்திருந்தான். இங்க பாருங்க மிஸ்டர் ஜோயல், நான் இங்க வந்தது அர்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரியோட டைஅப் வச்சுக்கிறத பத்தின பிசினஸ் மீட்டுக்காக தான். மற்றபடி எனக்கும் லத்தீன் குரூப்போட டைஅப் வச்சுக்கிறதுல எந்த ஒரு இன்ட்ரெஸ்டும் இல்லை. அண்ட் ஃபியூச்சர்லயும் அதுக்கான சான்ஸ் இருக்காது. So you may go now என்று அவள் சொல்ல அவளது இந்த பேச்சுவார்த்தை ஜோயலுக்கு கோபத்தை வர வைத்தது. நீ என் கூட டைஅப் வச்சிக்க முடியாதுன்னா உன்னால இங்கிருந்து வெளியே போகவே முடியாது, அது நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ என்று சொல்லிவிட்டு தன் பின்னால் திரும்ப ஜோயலை சுற்றி 10 முதல் 15 பாடிகார்ட்ஸ் வந்து நின்றனர். இதை பார்த்த சுரபிக்கு மனதிற்குள் பயம் தொற்றிக்கொள்ள அவள் முகத்தில் அது அப்பட்டமாக தெரிந்தது. விக்ரமும் எதற்கும் அசராதவன் போல் தான் இருந்த இடத்தில் இருந்து சிறிதும் அசையாது அங்கிருந்த அனைவரையுமே வேடிக்கையாக ஒரு பார்வை பார்த்தான். விக்ரம், தேவையில்லாத பிரச்சனை வேணா, நம்ம இங்கிருந்து கிளம்பி போயிடலாம் என்று சுரபி நடுங்கிய குரலில் சொல்ல, என்ன பேபி நீ, உன் மாமா சண்டை போடுறத ஆல்ரெடி நீ பார்த்துருக்க தானே, மாமாவை நம்பு, ட்ரஸ்ட் மீ பேபி என்று சொன்னவன் அவளிடம் அவர்கள் ஆர்டர் செய்திருந்த வாட்டர் மிலன் ஜூஸை எடுத்து கொடுத்தான். அவன் பேசியதை வைத்தே அவன்தான் சுரபியின் ஹஸ்பண்ட் என்பதை தெரிந்து கொண்ட ஜோயல் அவனிடம் நக்கலாக சிரித்துக்கொண்டே, <laughs> ஓ, நீ தான் அந்த லோக்கல் மருமகனா? சுரபி பத்தி விசாரிக்கிறப்போ உன்னை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் எனக்கும் கிடைச்சது. நீ ரொம்ப லோக்கலான ஆளு, அதே சமயம் திமிரு பிடிச்சவன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த திமிருத்தனத்தால தான் நீ இங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கியா? ஆனா என் ஆளுங்க முன்னாடி எல்லாம் உன் திமிர்த்தனம் செல்லுபடி ஆகாது மிஸ்டர் சுரபி. ஆரம்பத்துல நான் கூட உன்னை தப்பா நினைச்சேன். ஆனா இந்த மாதிரி லோக்கலா ஒருத்தன் கூட இருக்கிறதுனால தான் உன்னோட புத்தி இப்படியெல்லாம் தப்பு தப்பா யோசிக்குது அப்படிங்கிறது எனக்கு இப்பதான் புரிஞ்சிச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, உனக்காக நான் லாஸ்டா ஒரு சான்ஸ் தரேன். நீ அதை யூஸ் பண்ணிட்டேன்னா கண்டிப்பா உன்னோட லைஃப்ல ரொம்ப பெரிய இடத்துக்கு போயிடுவ, அதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு என்று சொன்னவாறு அவள் முகத்தை பார்க்க சுரபி ஒன்றும் புரியாமல் அவனை முழித்து பார்த்தாள். என்ன சுரபி, நான் சொல்றது உனக்கு புரியலையா? இதோ நிக்கிறானே உன்னோட ஹஸ்பண்ட், இந்த லோக்கல் பர்சனால இது வரைக்கும் உனக்கு எந்த யூஸும் இல்ல. பினான்சியல் ரீதியாவும் இவனால உனக்கு எந்த யூஸும் இல்ல, ஒரு ஹஸ்பண்டாவும் இவனால உனக்கு எந்த ஒரு யூஸும் இல்ல. ஸோ அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாத்தையும் நான் உனக்கு தரேன். அது மட்டும் இல்லாம உன்னுடைய கம்பெனி டெவலப் ஆகிறதையும் நானே பாத்துக்கிறேன். அவனது இந்த வார்த்தை சுரபிக்கு சுருக்கென்று இருந்தது. அவளுக்கு கோபம் பற்றி கொண்டு வந்தது. சுரபிக்கு வந்த கோபத்தை விட விக்ரமின் கோபம் காட்டுத்தீ போல் மேலோங்கி இருந்தது. உடனே அவனை கொன்று விடுவோம் என்று நினைத்தவன் அவனது வாயில் ஓங்கி குத்த ஜோயலின் வாயில் இருந்த அனைத்து பற்களும் கீழே சிதறி விழுந்தது. ஏண்டா அழுகி போன வெள்ள பூசணிக்க நாய, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என் முன்னாடியே என் பேபி கிட்ட இப்படி பேசுவ? இந்த மாதிரியெல்லாம் பேசின நீ உயிரோடவே இருக்கக்கூடாது என்று சொல்லி அவனது வயிற்றில் ஓங்கி எத்தி அவனை கீழே தள்ளிவிட்டவன் அவனது கழுத்தை தனது காலால் மிதித்தான். மிகவும் சிரமப்பட்டு அவனது காலை தனது கழுத்தில் இருந்து எடுத்த ஜோயல் அவனிடம், ஏண்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ என் மேலே கை வைப்ப என்று மிரட்டியவன் ஜென்னி பக்கம் திரும்பி, ஜென்னி உடனே நம்ம பாடி கார்ட்ஸ் எல்லாரையும் கிளம்பி இங்க வர சொல்லு, இவன் இன்னைக்கு உயிரோட இங்கிருந்து போகவே கூடாது என்று திக்கி திணறி இருமிக் கொண்டே பேச ஜென்னியும் தனது மொபைலை எடுத்து பாடிகார்ட்ஸுக்கு கால் செய்ய போனாள். அதை கவனித்த விக்ரம் வேகமாக சென்று அவளது கன்னத்தில் அறைய தன் கையில் இருந்த போனை கீழே தவறவிட்டவள் வேகமாக சுவற்றில் மோதி தானும் கீழே விழுந்தாள். என்னோட பேபி உன்னை நம்பித்தானே உன்னை இங்க வர வச்சா, ஆனா நீ ஒரு பொண்ணா இருந்துகிட்டு என் பேபியவே ஏமாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கியா? எப்ப நீ ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைச்சியோ, இதுக்கு மேல நான் உன்னை பொண்ணுன்ற காரணம்லாம் பார்க்கவே மாட்டேன் என்று சொல்லி மாறி மாறி ஜென்னியின் கன்னத்தில் பலார் பலார் என்று அறைய அவளது இரு கன்னங்களும் பணியாரம் போல் வீங்கிக் கொண்டது. டேய், உனக்கு உயிர் மேல பயம் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் நீ என்னையும் என் ஆளுங்களையும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருக்க என்று ஜேம்ஸ் சொல்ல, ஏண்டா நான் இவ்வளவு அடிச்சும் உன்னோட வாய் கொழுப்பு குறையுதா பாத்தியாடா, அழுகி போன வெள்ளை குண்டு பூசணிக்காய் நாய என்று சொன்னவாறு ஓடிச் சென்று மீண்டும் அவனை அடிக்க ஆரம்பித்தான். இவன் அங்கே அடித்துக் கொண்டிருக்கும் சமயத்தை தனக்கு சாதகமாக்கி கொண்ட ஜென்னி வேகமாக அவளது மொபைலை எடுத்து யாருக்கோ கால் செய்ய அந்த நபர் அடுத்த 10வது நிமிடத்தில் அங்கு வந்து சேர்ந்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.